ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே சிம்பிளாக சமைக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் கொஞ்சம் நேரம் ஆகும் சூடாக, அது ஆகட்டும். இந்த பக்கம் வெறும் சாதம் தான் வைக்க போகிறேன். உலக்கி வச்சிடலாம். சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் வாஷ் பண்ணி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பட்டை லவங்கம் வச்சுருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து மிளகு ரெண்டு டீஸ்பூன், பட்டை லவங்கம் சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. பட்டை லவங்கம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், அரை டீஸ்பூன் சோம்பு. காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது வதங்கட்டும். ஈஸியாக செஞ்சிடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் வந்து அரிஞ்சு வதக்கிட்டு கொஞ்சம் வந்து பேஸ்ட் பண்ணி போடும்போது கிரேவி வந்து நம்மளுக்கு ரொம்ப திக்காக வரும், நிறையவும் இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறது. ஃபுல்லுமே அரைச்சி போட்டோம்னா அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி போடும்போது உங்களுக்கு திக்னஸாகவும் இருக்கும், நிறையவும் வரும். தக்காளி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இரும்பு கடாயில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எங்கள் பாப்பாவுக்கு வந்து பிரியாணி செய்யட்டுமா என்னடி செய்யட்டும் அப்படின்னா கடாய் சாதம் தான் வேணும் அப்படின்னு. பிரியாணியை விட இந்த கடாயில் போட்டு செஞ்சு தர சாப்பாடு வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் பிரியாணியாக கடாய் சாதமானா கடாய் சாதம் தான். உங்களுக்கு என்னங்க?
ரசம் சாதம் தான்.
ரசம். அப்போ வெறும் ரசம் தான் உனக்கு இன்னைக்கு. ஒயிட் ரைஸு ரசம், தொட்டுக்க கூட ஒன்றும் கிடையாது. சரி, இது நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் ஒலை கொதிக்குது, அரிசி போட்டுடலாம். கொஞ்சம் சாப்பாடுக்கு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இரும்பு கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா கூட எப்படி இருக்குது பாருங்கள், அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த தேய்க்கிறதுக்கு தான் வெயிட்டு, மற்றபடி எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம பழங்காலத்துலலாம் ஆயாலாம் வந்து இந்த மாதிரி கடாய் தான் ரொம்ப யூஸே பண்ணுவாங்க. பலகாரம்லாம் செய்யணுன்னா அப்போல்லாம் இரும்பு கடாய், தண்டவாள கடாய் இதை தான் பல தலைமுறையாக இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை மாற்றுற மாதிரி மாற்ற மாட்டாங்க இல்லைங்க. அந்த ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருக்கா? செலவு மிச்சம்ன்றியா? இப்போ இருக்கிறதுக்கு நான்ஸ்டிக்கு செராமிக்கு மாற்றி மாற்றி அப்பப்போ நம்ம எது எது தோணுதோ பார்க்கறதெல்லாம் வாங்கிடணும்னு நினைப்போம். அப்போல்லாம் பார்த்தாலும் வாங்க மாட்டாங்க. ஒரே கடாய், இரும்பு சட்டி.
நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த பக்கம் வந்து எங்கள் ஆற்றுக்காரர் ஃப்ரெண்டு வீட்டில் கூழ் ஊற்றுனாங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை பொரியல், மொச்சக்காய், கத்திரிக்காய், வ இது வெங்காயத்தண்டு இதெல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு. அதனால தான் இன்றைக்கி சிம்பிளாக சிக்கன் கடாய் சாதம் தான் எங்களுக்கு. ஈஸியாக வேலை முடிஞ்சுது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு உடம்பே சரியில்லைன்னா கூட இந்த கடாயில் வச்சு சமைக்கும் போது இந்த கடாயில் அப்படியே கரண்டியை விட்டு ஒரு சுழட்டு சுழட்டுனா அப்படியே சுருண்டு வருது பாரு, இதுலேயே சமைக்கணும் அப்படின்னு தோணிடுது. நல்லா உடம்பு முடியல எனக்கு, சமைக்கவே கூடாதுன்னு நினச்சேன். பாப்பா கேட்கவே டக்குன்னு இந்த கடாயை எடுத்துட்டேன். இந்த கடாயை எடுத்து செய்யும் போது கொஞ்சம் உடம்பு வலியெல்லாம் போயிடும், சமைக்கணும்னு ஒரு ஆசை வரும். எப்பெல்லாம் உடம்பு சரியில்லையோ அப்போல்லாம் இந்த கடாயை எடுப்பேன் நான். என்னங்க அதுக்காக உனக்கு செய்வேனான்னு கேட்காதீங்க. இந்த கடாயில் வெஜ்ஜிலாம் சமைக்க முடியாது, ஒன்லி என்வி மட்டும்தான். அதுவும் வறுவலுக்கு மட்டும்தான் இந்த கடாய். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இன்னும் கூட கொஞ்சம் வதக்கிக்கலாம். உண்மையிலே வந்து மண் சட்டியும் இரும்பு சட்டியும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவோ இதுக்காகலாம் இல்லை, நம்ம வந்து சமைக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே எவ்வளோ பேர் அட்வர்டைஸ்மெண்ட்காக வினோத் பிராண்டு ஸ்டீல பாத்திரம்லாம் சொல்லுவீங்க. அதில் சமைக்கிறதுனால ஒன்றும் இல்லை, அது காஸ்ட்லியும் கூட, ஷோவாக இருக்கும், தேய்க்க ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம மண் சட்டிலையும் இரும்பு சட்டிலையும் சமைக்கிற டேஸ்ட் வந்து அதில் சுத்தமாக வராதுங்க. நானே வினோத் பிராண்ட்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அது வீடியோ கூட உங்களுக்கு காமிக்கிறது இல்லை பாருங்கள். ஏன்னா அதில் டேஸ்ட் அவ்வளோ இல்லை, தேய்க்கிறதுக்கு ஈஸி அவ்வளோதானே தவிர டேஸ்ட் ரொம்ப கம்மி. இது பாருங்கள் எவ்வளோ அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். எண்ணெய் கூட நிறைய ஊற்றலை. இப்போ இதில் சிக்கனை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சிக்கனையும் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு வாஷ் பண்ணி சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் இதில் வந்து தண்ணி விட்டு வரட்டும், சிக்கன் வதங்கட்டும். நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு.
மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் போட்டு வேற வச்சுருக்கேன். கரம் மசாலா வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். கறி வேகிறதுக்கும் நம்மளுக்கு கிரேவிக்கும் தேவையான அளவு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் வெந்தாலே போதும். கறி வந்து கொஞ்சம் நேரம் கடாயில் வர வதங்கிடுச்சு, வேகட்டும். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம். நிறைய பேர் இந்த மாதிரி சாதம் வடிக்கும்போது சிங்க்குள்ளே உடஞ்சிட்டாதா, பிளாஸ்டிக் உருகிடாதா அந்த மாதிரிலாம் டவுட் இருக்கும். நிச்சயமாக உருகவே உருகாதுங்க. அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே போயிடும். தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் திக்காகட்டும். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் திக்காச்சுன்னா நம்ம போட்டு சாப்பிடவா டிஃபனுக்கு நைட்டு தோசை சப்பாத்தி அதை தொட்டுக்கவும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் கொஞ்சம் குழம்பா எடுத்து வச்சிட்டோம்னா நைட்டு வந்து தோசை சப்பாத்திக்கு எதுக்காச்சும் தொட்டுக்கலாம். மற்றதை வந்து மிளகுத்தூள் போட்டு வறுத்துற போகிறோம். டூ இன் ஒன் நம்ம எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கிரேவியாக எடுத்து வச்சிடலாம். குழம்பு எடுத்து வச்சுட்டேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வறுக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் தாராளமாக போட போகிறேன். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நல்லா செவக்க வறுத்துக்கலாம். என்னங்க சைலண்ட்டாக இருக்கிறீங்க?
ம்.
ம்
ஒன்றும் இல்லை.
எதனா சொல்வேன்னு பார்த்தேன். ம்
ம்.
எனக்கு ஒன்றும் இல்லையேடாப்பா இவங்களான்னு நினைக்கிறேன். ஆ அதை கூட வாய் திறந்து சொல்லுமா.
நான் போய் அப்படி நினைப்பேனா?
நேற்று உருண்டை குழம்பு சாப்பிடும்போது வடை போட்டு கொடுத்தேன், உருண்டை குழம்பு போட்டு கொடுத்தேன். அப்போ தான் மானசா சொன்னா, அப்பாவுக்கு இன்னைக்கு எதுவுமே செய்யாதம்மா, வெறும் ரசம் தான். எவ்வளோ காண்டில் இருக்காடா உன் மேலே, வெறும் ரசம் வைமா சாப்பிட்டோம் அப்படின்ற. ஏன்னா நேற்று அவளுக்கு உருண்டை குழம்பு பிடிக்காது, அதனால அவள் வந்து நான் ரசம் சாப்பிட்றேன், எனக்கு உருண்டை குழம்பு பிடிக்காது அப்படின்னு சொன்னா. இன்னைக்கு சிக்கன் பண்ணுறதுனால அப்போ அப்பாவுக்கு வெறும் ரசம் வை அப்படின்னு. பரவாயில்ல, என்னால் தான் கோவத்தை காமிக்க முடியல, அவளாச்சும் காமிக்கிறாள். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வறுவிட்டோம். சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சும்மால கொத்தமல்லி தழை துவைக்கலாம். யாருக்கெல்லாம் இதில் இதை பார்க்கும்போது நாக்கில் எச்சி விடுது, ஒரு பொய் சொல்லிடுங்க, உண்மையை சொல்ல வேணாம். ஏன்னா உண்மையை சொல்லணுன்னா நிறைய பேர் தயங்குவாங்க. அதனால பொய் சொல்லிடுங்க, தோணுதா இல்லையா அப்படின்ட்டுன்னு. என் பொண்ணு வந்து உண்மை சொன்னாலும் பொய் சொன்னாலும் அவளுக்கு கடாய் சாதம் கொடுக்கலன்னா என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா. அதனால இதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சாதம் போட்டு பெசரி கொடுத்துட்றேன். எப்படியும் அதில் ஒரு ரெண்டு மூணு பீஸும் இருக்கணும் உங்களுக்கு. வந்துட்டா பாருங்க, காக்காக்கு மோப்பம் பிடிச்சி அமாவாசைக்கு வர மாதிரி வந்து அப்படியே பின்னாடி ஒரு உருவத்தை காமிச்சிடுங்க அவளுக்கு. ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்றா. மனசை எனக்கு மட்டும்தாம்மா இது ரெடி, உனக்கு இல்லை.
உனக்கு கூழ் வச்சிருக்காங்கடா தட்டு.
அம்மா கூழ் வச்சிருக்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், கூழ் சாப்பிட்டுடு.
விஸ்வா அம்மா கொடுத்துருக்காங்க.
எனக்கு மட்டும்தான் இது.
விஸ்வா அம்மா.
கூழ் பிடிக்கும் தானே உனக்கு? சரி போதும், ரெடி ஆயிடுச்சு.
போ, விஸ்வா அம்மாவை பிடிக்காதுன்ற நீ.
என்ன வேணும் சொல்லு? கூழ் வேணுமா கடாய் சாதம் வேணுமா? நம்ம பேசினாதான் பேசு. சரி, இப்போ இதையும் எடுத்துடலாம்.
இந்த கடாய் சாதம் எடுத்தாச்சு. ரொம்ப நேரம் இதுலேயே இருந்தோன்னா கடாய் வந்து கருப்பாயிடும், இரும்பு கடாயின்றதுனால. அதனால செஞ்ச உடனே மாற்றிடணும். இன்றைக்கி சண்டே சமையல். சுட சுட ஆவி பறக்க பறக்க ஒயிட் ரைஸ், சிக்கன் மிளகு, சிக்கன் குழம்பு, கார குழம்பு, கூழ், முருங்கீரை ரசம், கடாய் சாதம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஒரு பொய் சொல்லி லைக் போட்டுருங்க. Okay, bye.